திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பதினாறு ஆண்டுகளுக்கு பின் மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. ராஜகோபுர கும்ப கலசங்களுக்கு புனித நீரூற்றி கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. மூலவர், சண்முகர், வள்ளி, தெய்வானை அனைத்து பரிவார மூர்த்திகளுக்கும் ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்களின் அரோகரா கோஷம் விண் அதிர்ந்தது.
வல்லக்கோட்டை முருகன் கோவிலில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
குன்றத்தூர் நகை முகவல்லி உடனுறை கந்தளீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் கவர்னர் ரவி குடும்பத்தினருடன் சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு தேவஸ்தான அதிகாரிகள் கோயில் வளாகத்தில் உள்ள ரங்கநாதர் மண்டபத்தில் தீர்த்த பிரசாதம் வழங்கினர். பின்னர் வேத பண்டிதர்கள் அவருக்கு ஆசிர்வாதம் செய்து வைத்தனர். பேதங்களை தகர்த்தெறிந்து சமத்துவத்தையும் சமூக நீதியையும் காக்க புரட்சியால் புதுமையை படைப்பதே திராவிட வரலாறு என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். அந்த வகையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு துறைகளின் கீழ் செயல்பட்டு வரும் ஏழை மாணவர்களுக்கான பள்ளி மற்றும் கல்லூரி விடுதிகள் இனி சமூக நீதி விடுதிகள் என அழைக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். சமூக நீதியை படுகொலை செய்துவிட்டு விடுதிகளுக்கு பெயர் சூட்டுகிறார் ஸ்டாலின். சமூக நீதி என பெயரை ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பயன்படுத்துவதை விட பெரிய கொடுமையும் முரண்பாடும் இருக்க முடியாது என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். சமூக நீதி என்பது மிகவும் புனிதமான சொல். அதை நீங்களும் உங்களை போன்றவர்களும் உச்சரித்து கொச்சைப்படுத்தாமல் இருங்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் தோனிக்கு முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அழுத்தமான சூழ்நிலையையும் தனது ஒவ்வொரு நகர்வின் மூலம் கவிதையாய் மாற்றிய கிரிக்கெட்டின் தனித்துவமிக்க அரிய வீரர் தோனி. பெருமை பிறப்பிலேயே வருவதல்ல, எடுக்கும் ஒவ்வொரு முடிவினாலும் ஒவ்வொரு ஓட்டத்தினாலும் அமைதியாக ஈட்டுகின்ற ஒவ்வொரு வெற்றியாலும் கட்டமைக்கப்படுவதென்பதை காட்டியுள்ளீர்கள் என்றும் கூறியுள்ளார். கரூர் மாயனூர் இடையே ஒரு ஹோட்டலில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் டீ குடித்தார். அதே உணவகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அரசு பஸ் டிரைவர் கண்டக்டரிடம் பேச்சு கொடுத்தார். உணவு, காஃபி, டீ சாப்பிடுவதற்கு அரசு குறிப்பிட்ட இடத்தில் நிறுத்தாமல் ஏன் இங்கு நிறுத்துகிறீர்கள் என கேட்டார். அமைச்சர் என தெரியாமல் ஏன் சார் இதெல்லாம் கேட்கிறீங்க, நீங்கள் யார் என கேட்டனர். நான் தான் பா உங்க துறைக்கு அமைச்சர் என்றதும் சாரி சார், நாங்க யாருன்னு தெரியாம பேசிட்டோம் என மன்னிப்பு கேட்டனர். அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி இணைந்த நாள் முதல் திமுக பதற்றத்தில் இருப்பதாக நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். திமுக இருக்கக்கூடாது என அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி நினைப்பது போன்று விஜயும் நினைப்பதால் இணைந்து செயல்பட அழைத்தேன் என்றார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற இலக்கு நிர்ணயித்துள்ளது திமுக. அதற்கு ஐம்பது சதவீதம் ஓட்டுகளை பெற வேண்டும் என தேர்தல் வெற்றி வியூகத்தை திமுக தலைமை வகுத்துள்ளது.
ராமதாஸ் அணிக்கு பன்னிரண்டு தொகுதிகள், தேமுதிகவுக்கு குறைந்தபட்சம் ஆறு தொகுதிகள் வழங்க திமுக திட்டமிட்டுள்ளது. இதற்கான பேச்சும் மூத்த அமைச்சர் ஒருவர் தரப்பில் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. தவெகவில் இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்கும் பணிக்கான பயிற்சி பட்டறை மற்றும் ஆலோசனைக் கூட்டம் சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நாளை நடக்கிறது. மாவட்ட செயலர்கள் அனைவரும் தகவல் தொழில்நுட்ப அணியின் இரண்டு நிர்வாகிகளை லேப்டாப்புடன் அழைத்து வர வேண்டும். கட்சியின் மற்ற நிர்வாகிகளை அழைத்து வர வேண்டாம் என பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிவுறுத்தியுள்ளார். மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு புதிய பயனாளிகளை அடையாளம் காண இன்று முதல் வீடு வீடாக விண்ணப்பங்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளன. இதன் வாயிலாக விண்ணப்பம் அளித்து நிராகரிக்கப்பட்ட நாற்பத்தி எட்டு லட்சம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்க உள்ளது. திட்ட விதிகளில் அளிக்கப்பட்ட தளர்வின்படி மேலும் பல லட்சம் பேருக்கும் உரிமைத் தொகை கிடைக்க வாய்ப்புள்ளது.
ஜம்மு காஷ்மீரிலிருந்து கடந்த மூன்றாம் தேதி அமர்நாத் யாத்திரை தொடங்கியது. தற்போது ஆறாவது கட்டமாக எட்டாயிரத்து அறுநூறு பக்தர்கள் அமர்நாத் பனிலிங்கத்தை காண யாத்திரையை தொடங்கியுள்ளனர். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து பத்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே ராயக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் பயிலும் ஐந்தாம் வகுப்பு மாணவியிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்ட தலைமை ஆசிரியர் சாரதி என்பவரை தேன்கனிக்கோட்டை மகளிர் போலீசார் போக்சோ வழக்கில் கைது செய்தனர்.
பெரம்பலூரை அடுத்த அருமடல் கிராமத்தில் உள்ள நடுநிலைப் பள்ளியில் விமல்ராஜ் என்பவர் ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் தனக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக அதே பள்ளியில் கணினி பயிற்றுநராக பணியாற்றும் பெண் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் விமல்ராஜ் கைது செய்யப்பட்டார். பொய்யான புகாரில் விமல்ராஜ் கைது செய்யப்பட்டுள்ளார். புகார் கொடுத்தவர் பள்ளி தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
தருமபுரியில் பனைக்கள்ளு மீதான தடையை நீக்கக் கோரியும் தமிழக அரசை கண்டித்தும் பனைமரத்திற்கு படையல் போட்டு கள்ளு குடித்து நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Thirumavalavan, Vanniyarasu, M P Ravikumar, Sam Krishnasamy, Velmurugan உள்ளிட்டோர் கள்ளு குறித்து தவறான செய்திகளை பரப்பி வருகின்றனர். கள்ளுக்கு அனுமதி வழங்கினால் அரசியல்வாதிகளுக்கு லாபம் கிடைக்காது என்பதால் கள்ளுக்கு தொடர்ந்து தடையை விதித்து வருவதாக குற்றம் சாட்டினார். அமெரிக்க அதிபர் டிரம்பின் தீவிர ஆதரவாளராக இருந்த தொழிலதிபர் எலான் மஸ்க் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்தார். பின்னர் அமெரிக்கா பார்ட்டி என்ற புதிய கட்சியை துவங்கினார். அமெரிக்காவில் இரு கட்சி முறைதான் இருந்து வருகிறது. மூன்றாவது கட்சியை துவங்குவது குழப்பத்தை ஏற்படுத்தும். மூன்றாவது கட்சிகள் ஒருபோதும் வேலை செய்யவில்லை. கட்சி துவங்குவது எலான் மஸ்கிற்கு வேடிக்கையாக இருக்கலாம், ஆனால் அது அபத்தமானது என ட்ரம்ப் விமர்சித்துள்ளார்.
ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பிறகு உலக நாடுகளிடையே வரவேற்பை பெற்ற ரஃபேல் போர் விமானம் குறித்து சீனா போலியான தகவலை பரப்பி வருவதாக பிரான்ஸ் குற்றம் சாட்டியுள்ளது. தங்களின் ரஃபேல் போர் விற்பனையை சீர்குலைக்கவும் சீன போர் விமானங்களின் விற்பனையை அதிகரிக்கும் வகையில் சீனா செயல்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது.
கத்தார் நாட்டின் தலைநகர் தோஹாவில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே போர் நிறுத்தம் செய்வது தொடர்பான மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. இருதரப்பினரும் தங்களது நிலைப்பாட்டில் பிடிவாதமாக இருந்ததால் பேச்சு தோல்வியில் முடிந்தது. அடுத்த வாரம் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்படலாம் என்று தெரிகிறது. ஒன்பதாவது டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டி திண்டுக்கல் நத்தத்தில் நடந்தது. திருப்பூர் திண்டுக்கல் அணிகள் மோதின. முதலில் பேட்டிங் செய்த திருப்பூர் அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு இருநூற்று இருபது ரன்கள் குவித்தது. இமாலய இலக்கை நோக்கி களமிறங்கிய திண்டுக்கல் அணி பதினான்கு புள்ளி நான்கு ஓவரில் நூற்று இரண்டு ரன்னுக்கு சுருண்டது. நூற்று பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற திருப்பூர் அணி முதல் முறையாக சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது.